வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 22/7/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் உடனுக்குடன் நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. பச்சை மிளகாய் திருப்பூரில் விலை குறைவுங்க. இன்றைக்கி 15 to 17 kilo கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி மிளகாயாக இருந்தால் 900 ரூபா வரைக்கும், பொடிக்காயெல்லாம் 800 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய், கரும்பு, செடி, மரம் மூணு டைப்பாக வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ 10 ரூபாய்க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ 10 ரூபாய்க்கும், மரத்துக்காய் அதிகபட்ச விலையாக 8 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய் விலை வரத்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. விற்பனையே வந்து முருங்காய் வந்து ரொம்ப ரொம்ப டெட் சொல்லுவாங்க. அடுத்ததுங்க அவரைக்காய் 20 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 800க்கும் குறைந்தபட்ச விலையாக 600க்கும் ஒரு கிலோ 30 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸ் விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 20 ரூபா ரேட்டில் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதுவும் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 20 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் 20 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலை 700க்கும் குறைந்தபட்ச விலையாக 500 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 35 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 400 ரூபா வரைக்கும் குறைந்தபட்ச விலையாக 300 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 20 to 25 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 300 ரூபா டாப் குவாலிட்டிங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 20 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை 300 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தரமான பூண்டு 180ங்க. செகண்ட் குவாலிட்டி 150, தேர்ட் குவாலிட்டி பல்லு பூண்டு 100 ரூபாய்ங்க. தக்காளிங்க, தக்காளி பார்த்தீங்கன்னா சற்று விலை உயர்ந்து விட்டது போயிட்டுருக்குதுங்க. இன்றைக்கி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பந்தல் தக்காளியாக இருந்தால் 450க்கும், சாகோ காஞ்சனா முதல் பறிப்பு பார்த்தீங்கன்னா 400 to 420க்கும், மதன் தக்காளி 380க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. டோட்டலாக ஓவராலாக பார்த்தீங்கன்னா தக்காளி 300 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குன்னு சொல்லாங்க. விலைவாசி தக்காளி வந்து கொஞ்சம் ரேஸ் ஆகிட்டே தான் போயிட்டுருக்குதுங்க. கொத்தமல்லி தழை விலை குறைவுங்க. ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 8 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை 5 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 5 to 6 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ மூட்டை 300 to 400ங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் கிலோ 10 ரூபாய்ங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 50 to 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 40 ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி 30க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் 40 to 50 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 30 to 50 ரூபா வரைக்கும். மர நெல்லிக்காய் அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ 40 to 50 ரூபா வரைக்கும். பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பப்பாளியாக இருந்தால் 100 to 130 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழம் பார்த்தீங்கன்னா இப்போ கோமாங்காய் சீசனுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து திருப்பூர் மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் 20 கிலோ பாக்ஸ் 400 450க்கு விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான காயாக இருந்தால் 500 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் 15 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 400 to 550 ரூபா வரைக்கும் கொத்தாவரங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்மன் கத்திரிக்காய் 25 கிலோ கொண்ட போய் 500 to 600ங்க. ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஒரு 50 ரூபா முன்ன பண்ண போவோங்க. பவானி பார்த்தீங்கன்னா 600 ரூபாயிலிருந்து 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இந்த ரேட்லாம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சொத்தை இல்லாமல் தெளிவாக இருந்தால் தான் இந்த ரேட்டுக்கு போகும். பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 500க்கும் குறைந்தபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும் பொரியல் தட்டை வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 30 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 50 ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பழமாக இருந்தால் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த 10 நாட்களே ஒரு தரமில்லாத மார்க்கெட் போய் சொல்லாங்க. ஏன்னா 25ங்கிறாங்க, 30ங்கிறாங்க, 35ங்கிறாங்க. காட்டுக்குள்ளே பிடுங்குற விவசாயிகள் கன்ஃபியூஸ் ஆகி நம்மளை கூப்பிட்டே இருக்கிறாங்க. வியாபாரிகள் கேட்டால் அவங்க ஒரு ரேட்டு சொல்கிறாங்க, மார்க்கெட்டில் போனால் அங்கே ஒரு ரேட் விற்கிது. என்ன பேசிக் கான்செப்ட்டுங்கன்னா சின்ன வெங்காயத்தை பொறுத்தளவு காய் ஒவ்வொரு காட்டில் ஒரு மாதிரி இருக்குதுங்க. அதுதான் முதலுக்கு வந்து இந்த மாற்றத்துக்கே காரணங்க. என்ன காரணம், இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா 25 ரூபாயிலேருந்து 45 ரூபா வரைக்கும் காட்டுக்குள்ளேயே வாங்கிக்கிறாங்க. 45 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயமே பார்த்தீங்கன்னா நல்லா நாற்று கடையில் நல்ல காய் ஊறி நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி வந்தால் இன்றைக்கும் காய் விற்றுருக்குதுங்க. 25 to 40 ரூபா வரை சின்ன வெங்காயம் விற்றுருக்குதுங்க, நாற்றுக்காய் விற்றுருக்குதுங்க. இன்றைக்கி அது அப்டேட்டுங்க சின்ன வெங்காயங்க. அரசாணிக்காய் அதிகபட்ச விலையாக 50 கிலோ மூட்டை 400 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ 8 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் 50 கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக 300 to 600 ரூபாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 6 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. 24 பூ பார்த்தீங்கன்னா 500 ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. சராசரியாக ஒரு பூ 20 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. தேங்காய் நச்சுப்பொடி 18க்கும் மீடியம் சைஸ் 22 23க்கும் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 35 ரூபா வரைக்கும் ஒரு காய் ஒன்று தேங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. நல்ல பரோட்டா இருந்தால் நான் 38 40 கூட போகுதுங்க. நார்மல் ரேட் 35 ரூபாய்க்கு பெருவெட்டுக்காய். சுண்டைக்காய் ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து இன்றைக்கி ரொம்பவே இல்லைன்னு சொல்லாங்க. ஒரு சில மூட்டை வந்திருந்தாலும் அது வந்து கருப்பு காய் வந்திருந்துங்க. 40 கிலோ மூட்டை 300 to 400 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்துக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 400 to 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 18 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 28 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா ஏறிட்டே போகுது. விலை வந்து இப்படியே ஸ்டடியாக நிற்குமா, விலை இறங்குமா, இன்னும் ஏறுமான்னு கேட்டிருந்தீங்க. விலை வந்து இறக்கம் ஏற்றத்தை யாராலும் கணிக்க முடியாதுங்க. என்ன காரணம்னா நம்ம லோக்கல் தக்காளி வச்சு நிர்ணயம் பண்ணுறது கிடையாதுங்க. வெளியிலேருந்து கர்நாடகா, ஆந்திரா, மைசூர் இல்லை வெளியே அவுட்டர் சைடு பார்த்தீங்கன்னா எப்படி மழை பெய்யுது அதை பொறுத்து நிர்ணயமாங்க. கண்டிப்பாக விலை வந்து ரொம்ப டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நன்றி.